நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். வடமாகாணத்தில் வெள்ளம் வடிந்தோடாமல் வெள்ள வாய்க்கால்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத கட்டடங்களை இடித்து அகற்றுமாறு வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருப்பதில் அர்த்தமில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஏற்பட்டுள்ள இடர் நிலைமை தொடர்பில் ஆராயும் இணைய வழி கலந்துரையாடல் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆளுநர் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்தின் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஏற்பட்டுள்ள இடர் பாதிப்புகள் தொடர்பில் அந்தந்த மாவட்ட செயலர்கள் மற்றும் மேலதிக மாவட்ட செயலர்களால் ஆளுநருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் தற்பொழுது ஏற்பட்டுள்ள வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக 3812 குடும்பங்களைச் சேர்ந்த 11,728 அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் 320 குடும்பங்களைச் சேர்ந்த 910 அங்கத்தவர்கள் இடைத்தங்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவுகள் வழங்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். தற்பொழுது வரை ஏற்பட்டுள்ள அனர்த்தங்கள் காரணமாக பகுதி அளவில் 25 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் இதில் உறவினர் வீடுகளில் 298 குடும்பங்களைச் சேர்ந்த 6570 அங்கத்தவர்கள் உறவினர்களின் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு வடமாகாண பிரதமர் செயலாளர் இளங்கோவன் அவர்களும் வடமாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் சுதாகரன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் முரளிதரன் ஆகியோர் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக 3812 குடும்பங்களைச் சேர்ந்த 11,728 அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
Please.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் வீசிய பலத்த காற்றினால் நகரில் உள்ள காந்தி பூங்கா மற்றும் கந்தையா சிறுவர் பூங்காவில் உள்ள மரங்கள் அடியோடு சரிந்து வீதியில் நேற்றைய தினம் பகல் 12 மணி அளவில் சரிந்து விழுந்ததை அடுத்து தீயணைப்பு படையினர் அவற்றை வெட்டி அகற்றியுள்ளனர். கடந்த சில காலமாக பல்வேறு விதமான திருட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் கண்ணகி நகர் பகுதியில் உறவினரின் வீட்டுக்கு நிகழ்வொன்றுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த பெண்ணிடம் கொட்டும் மழையில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வீதியால் சென்ற பெண் அணிந்திருந்த தாலியினை அறுத்து தப்பிச் செல்ல முற்பட்ட வேளை இருவருக்கிடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் இரண்டு திருடர்களின் ஒருவரது தொலைபேசி அந்த பெண்ணிடம் அகப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தாலியுடன் தப்பிச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பாக தாலியை பறிகொடுத்த பெண்ணின் முறைப்பாட்டுக்கு அமைவாக தொலைபேசியில் உள்ள விவரங்களுக்கு அமைவாகவும் சந்தேக நபர் ஒருவரும் பெண்ணிடமிருந்து அபகரிக்கப்பட்ட தாலியும் ஒரு தொலைக்காட்சி பெட்டியும் ஒரு தொலைபேசியும் 6 தண்ணீர் பம்பிகள் என போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதுடன் மற்றும் ஒரு சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ளார். தலைமறைவாகியுள்ள சந்தேக நபரை கைது செய்யும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை தொடர்பாகவும் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் ஆராய்வதற்கான விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது.
குறித்த கூட்டமானது மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் ஏற்பாட்டில் கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தலைமையில் நடைபெற்றது. குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், ரிசார்ட் பதியுதீன், காதர் மஸ்தான், ஜெகதீஸ்வரன், ரவிகரன், திலகநாதன், சத்தியலிங்கம் மற்றும் பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள், வலய கல்வி பணிப்பாளர்கள், போலீசார், கடற்படை, இராணுவ தரப்பு உட்பட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
உண்மையில் இங்கே உதவிகள் செய்கின்ற பொது அமைப்புகள் இங்கே இருக்கும் என்று நம்புகின்றேன். அவர்கள் உதவிகள் செய்து கொண்டிருப்பார்கள்.
மேல கேம்பை மேனேஜ் பண்றது டிஃபிகல்ட்டாக இருக்கும்.
எத்தனை
சோப் அது
எல்லாம் எல்லாமே அவரோட.
மட்டக்களப்பில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து விதமான உதவிகளையும் மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளதாக சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் பணிப்பின் பேரில் மட்டக்களப்பு மாவட்ட வெள்ள அனர்த்தம் தொடர்பாக ஆராய்வதற்காக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே, வலுசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி, நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் பெர்தோஸ் நலிமி ஆகியோர் மாவட்ட அரசாங்க அதிபர் யஸ்டினா முரளிதரன் தலைமையில் அரசு அதிகாரிகளுடன் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தின் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமையினை கண்டறியும் நோக்கிலான உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. இவ் உயர்மட்ட கலந்துரையாடலுக்கு பாதுகாப்பு செயலாளராக ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த மற்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரும் கலந்து கொண்டு சீரற்ற காலநிலை தொடர்பான தகவல்களை பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்களுடன் கேட்டறிந்து கொண்டனர்.
Taking care of the vulnerables. Right?
நவாலி கிழக்கு J135 கிராம சேவகர் பிரிவில் உள்ள ஞான பைரவர் ஆலயத்திற்கு அருகாமையில் நின்ற 250 ஆண்டுகள் பழமையான அரச மரம் ஒன்று நேற்று வீசிய பலத்த காற்றினால் குடி சாய்ந்துள்ளது. இதனால் பைரவர் கோயில் முழுமையாக சேதம் அடைந்திருந்ததுடன் மதிலும் சேதம் அடைந்திருந்தது. இருப்பினும் உயிர் சேதங்கள் எவையும் ஏற்படவில்லை. குறித்த மரத்தினை வெட்டி அகற்றும் நடவடிக்கையில் ஊர் மக்கள் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தற்போது ஏற்பட்டுள்ள நிலைமை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் அதிகாரிகள் இப்போதே திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளார்.
Is also lowland area. So here also landfilling is urgent. So then only then they can serve.
සියලුම ප්‍රාදේශීය මහලේකම් කාර්යාල සහ ග්‍රාම සේවක කාර්යාල.
To a certain extent now the situation is okay. Anyhow, the landfill, this is also the residential, the people are residing in the low elevation point. Anyhow, this is the landfilling is a suitable solution to solve this issue. I think around 27 families need to go the landfill. This is the Kaliyaru river-based flood-prone area in divisional DS division Velana.
That's why otherwise that's a long-term issue.
Yeah.
Hello.
Utilize local resources and the manpower and the other some local.
Neduntheevu வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற 3 நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தி மூலம் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்றைய தினம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவில் இருந்து 3 நோயாளரும் அவர்களது 3 உதவியாளர்களும் உலங்கு வானூர்தி மூலம் பலாலி விமான நிலையம் கொண்டு செல்லப்பட்டு தரை வழியாக கொண்டு சென்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வாழ்க்கை பெற்றான் கண்டலில் இரு குளங்களுக்கு இடையில் காணப்படும் வான் பிரச்சினை குறித்து பாதிக்கப்பட்ட பொன்தீவு கண்டல் கமக்கார அமைப்பு நேற்றைய தினம் வியாழக்கிழமை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு தமது பிரச்சினையை முன்வைத்துள்ளனர். இதன்போது பெண்தீவு கண்டல் கமக்கார அமைப்பு குறித்த விடயம் குறித்து மகஜர் ஒன்றை கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்கவிடம் கையளித்துள்ளனர்.
எத்தனையோ ஆயிரம் ஏக்கர் வந்து அந்த பெரிய பிரச்சனையால நாங்க எத்தனையோ தரம் இதுக்கு முதல் இருந்த ஏஜிஎட்ட வந்து லெட்டர் சமர்ப்பிச்சு ஜிஏ அந்த லெட்டர் கொடுத்தும் அந்த ஜிஏ வந்து சொல்லியும் அந்த வான் வந்து இன்னும் ரிமூவ் பண்ணி ஓப்பன் கேட் போடப்படாம பெரிய ஒரு பிரச்சனையா இருக்குது. அதால பொந்தேவு கண்டால் சுண்டிக்குழி, ஜீவநகர், பரியாரி கண்டால் முருங்கல்ல இருந்து போடுற தண்ணி எல்லாமே வந்து பொந்தியங்களால் வந்து வாக்கப்பட்டாங்க இல்லாம வெளியேறணும். அருவியாற்று பாலத்துல அருவியாறுல வெளியேறணும்.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் அக்கறை பெற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் நிந்தவூர் மத்ராசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை தற்போது சம்மாந்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று வாக்குமூலம் பெற்ற பின்னர் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் மற்றும் வரியில்லா வாகன அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வது தொடர்பில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை தற்போது அமைச்சுகளுக்கு சொந்தமான 150 சொகுசு வாகனங்களை விற்பனை செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்றுக் கொள்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக 24 மாவட்டங்களிலும் பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை 12 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. மழை, வெள்ளம் போன்ற அனர்த்தங்களால் 1,13,052 குடும்பங்களைச் சேர்ந்த 3,77,511 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. மூன்றாம் கட்ட மீளாய்வு தொடர்பில் சர்வதேச நாணய நிதிய அதிகாரிகளுடன் உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதானது மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதிலும் நிதியியல் ஸ்திரத்தன்மையை மீளுறுதிப்படுத்துவதிலும் இலங்கை அடைந்திருக்கும் முன்னேற்றத்தை கண்காணிப்பதாக இலங்கை வர்த்தக சம்மேளனம் தெரிவித்துள்ளது. துபாயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்து 2 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பு போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சந்தேக நபரான பெண் வத்தளை பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் துபாயில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி அம்பாறை, பதுளை மற்றும் பிபில உள்ள பல்வேறு பிரதேசங்களில் 37 நபர்களிடமிருந்து 2,12,00,000 ரூபாவை மோசடி செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.